யோகத்தை கடைபிடிப்பவன் யோகி. அந்த yoga தினத்திலே வந்து யோகம் இருக்கு.
கண்டிப்பா.
இதெல்லாம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பெரிய யோகம் காத்து இருக்குன்னு அர்த்தம்.
சோ எந்த மாதிரியான yoga செய்யறது மூலியமா நம்ம உடம்ப நம்மளே ஹெல்த்தியா வச்சுக்கலாம் அப்படிங்கறத.
அப்ப யோகினாவே அவன்கிட்ட ஒரு நல்ல டிசிப்ளின் இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். இதுதான் யோகம்.
ஓகே.
இந்த யோகத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் யோகி.
Okay okay.
யோகி பெண்களா இருந்தா யோகினி.
ஓ சூப்பர்.
மொத்தம் யோகி தான்.
Okay sir.
ஏன் அப்படின்னா யோகினாவே ஒழுக்கத்தை கடைபிடிப்பவன். இதை யாரெல்லாம் கத்துக்க நினைச்சாலே போதும்.
யோகா பிளாகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இப்ப இருக்க காலகட்டத்துல ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு இல்லாம தாங்க இருக்கு. ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்னா டயட்ல இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அதே மாதிரி வாக்கிங் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி yoga அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்னடா இன்னைக்கு yoga பத்தி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு June 21 world yoga day. So எந்த மாதிரியான yoga செய்யறது மூலியமா நம்ம உடம்ப நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கலாம் அப்படிங்கறத பத்தி yoga கலை நிபுணர் அண்ட் வர்ம கலை நிபுணர் Dr. Suresh sir கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், போன வீடியோ பார்த்தோம் அப்படின்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நீங்க சொன்ன விளக்கங்கள், நீங்க சொன்ன அந்த எல்லா விஷயங்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு மக்களுக்கு. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா June 21 world yoga day. So எந்த மாதிரியான yoga செய்யறது மூலியமா நம்ம உடம்ப நம்மளே ஹெல்த்தியா வச்சுக்கலாம் அப்படிங்கறத செய்முறை மூலியமா மக்களுக்கு சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் yoga தின நல்வாழ்த்துக்கள்.
சோ எந்த மாதிரியான ஈஸியான, ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா யாருக்குமே டைம் இருக்கிறது இல்லைங்க சார். சோ எல்லாமே ஒரு அவசரமான ஒரு வாழ்க்கையில தான் ஓடிட்டு இருக்காங்க. காலைல எந்திரிக்கிறாங்க, குளிக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, வேலைக்கு போறாங்க, திரும்ப வீட்டுக்கு வராங்க, அதே தான் ரொட்டீனா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கான ஒரு சின்ன சின்ன yoga செய்யறது மூலியமா அவங்க உடம்ப அவங்களே பாத்துக்கலாம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரியான சில டிப்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கிறோம்.
இன்று வந்து yoga தினம். அந்த yoga தினத்திலே வந்து யோகம் இருக்கு.
கண்டிப்பா.
இதெல்லாம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பெரிய யோகம் காத்து இருக்குன்னு அர்த்தம்.
ஓ சூப்பர் சார்.
அதாவது நம்ம வந்து இந்த யோகத்தை யாரெல்லாம் ஒருத்தங்க கடைபிடிக்கிறாங்களோ அவங்கள வந்து யோகின்னு சொல்லுவோம்.
யோகி.
யோகி அப்படின்னா யோகினா யோகத்தை ஃபாலோ பண்ணுவோம்னு அர்த்தம்.
Okay okay.
அப்ப யோகம் அப்படின்னு அந்த வார்த்தை வந்தாவே என்னன்னா அவனுக்குள்ள நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும், நல்ல ஒழுக்கம் இருக்கும்னு அர்த்தம். அதுதான் யோகி.
ஓகே.
அதாவது யோகி அப்படின்னாவே அதுக்கு தனி சிறப்பு உண்டு.
யோகி புத்தர் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்காங்க சார்.
யோகி யோகி தான், யோகத்தை கடைபிடிப்பவன் யோகி.
யோகி தான்.
புத்தர் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே.
அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் குருமார்கள்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து மனிதன், மனிதன் யோகி.
ம்
அப்ப யோகினாவே அவன்கிட்ட ஒரு நல்ல டிசிப்ளின் இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும்.
ம் ம்.
இதுதான் யோகம்.
ஓகே
இந்த யோகத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் யோகி.
ஓகே ஓகே.
யோகி பெண்களா இருந்தா யோகினி, மொத்தம் யோகி தான்.
ஓ சூப்பர். Okay sir.
ஏன் அப்படின்னா யோகினாவே ஒழுக்கத்தை கடைபிடிப்பவங்க.
ம்
இதை யாரெல்லாம் கத்துக்க நினைச்சாலே போதும், அவங்களுக்கு யோகம் கை கொடுக்கும்.
ம். ஓகே.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்யும் போது என்னன்னா நம்ம உடம்புல உள்ளது மனசுல உள்ளது எல்லாமே பாசிட்டிவா மாறும்.
ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம உடம்புக்குள்ள நிறைய இருக்கும், நல்லது இல்லாதெல்லாம் இருக்கும். யோகத்தை கடைபிடிக்கும் போது என்னன்னா யோகம் உள்ள வரும்போது மற்றதெல்லாம் வெளியில போயிடும்.
ம். ஓகே.
அப்ப என்ன ஆகும்?
நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வெளியே போயிடும்.
எல்லாம் வெளியில போயிடும்.
ம்.
அப்ப உள்ளுக்குள்ள யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒருத்தவங்க யோகத்தை தொட ஆரம்பிச்சிட்டாவே அவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம், சக்சஸ் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
அதனால்தான் காலையில எந்திரிச்சோன்னா நம்ம ஏன் சூரியனை நமஸ்காரம் பண்றோம்?
ம்
அதனால்தான் அது சூரிய நமஸ்காரம்.
ம்
சூரியனுக்கும் வணக்கம் செலுத்துதல் அப்படிங்கும்போது உங்க உடல், மனம், ஆன்மா இணைந்ததுதான் யோகம்.
ம் ம்
அப்போ உங்களுக்குள்ள வந்து ஒரு போட்டி வராது, பொறாமை வராது, கெட்ட எண்ணங்கள் வராது, கெட்ட கேரக்டர் வராது, நல்லதுதான் பேசணும், உண்மையை பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும்.
ம். Okay okay ஓகே.
அதுதான் யோகம். ஏன்னா இந்த யோகத்தை எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு செய்யறவங்க சொல்றவங்க எல்லாருமே ஒரு 20 நிமிஷம் டெய்லி அன்னாடு அவங்க உடம்புக்குன்னு ஆரோக்கியத்துக்குன்னு ஒரு யோகத்தை கடைப்பிடிச்சாங்க, ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில அருமையான முன்னேற்றம் கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
அது இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்க காத்து இருக்குது.
ஓகே.
அதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி சில இதை நம்ம செஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள மனதாலும் சரி உடலாலும் சரி எவ்வளவோ தீமை செஞ்சிருப்போம்.
கண்டிப்பாங்க சார்.
ரைட்டா?
ம்.
தீமை ஒரு ஒரு ஈய அடிச்சிருப்போம், ஒரு எறும்பு அடிச்சிருப்போம், கொசு அடிச்சிருப்போம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதற்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பிரபஞ்சத்திட்ட மன்னிப்பு வாங்கிடணும்.
ம். ம்.
ரைட்டுங்களா? அப்புறம் வந்து அதை நம்ம மறக்க கத்துக்கணும்.
ம்.
அப்புறம் அதை நல்லதை நேசிக்க கத்துக்கணும்.
ம்.
நன்றி உணர்வோடு இருக்கணும்.
ஓகே.
இதை நாளும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா யோகம் அற்புதமா அவங்க உடம்பு வேலை செய்யும்.
ம். Okay okay.
அவங்கவுங்க வாழ்க்கையில முன்னாடி எவ்வளவோ நடந்திருக்கலாம், 20 வருஷமா, 30 வருஷமா, 40 வருஷமா, 50 வருஷமா, 60 வருஷமா இருந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இறைவன் கண்டிப்பா கொடுத்தே தருவார்.
ம்.
ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல நம்ம எவ்வளவோ நினைச்சிருப்போம், அதெல்லாம் நம்மளுக்கு செய்ய காத்து கொண்டு இருக்கோம்.
ம். ம்.
அவனோட இல்ல கெட்ட இதெல்லாம் என்னைக்கு மறையுதோ அன்னைக்கு அவனுக்கு யோகத்தை கொடுக்க தயாரா இருக்கும்.
ஓகே.
அதை நம்ம பெறத்துக்கு தகுதியானதுக்கு இந்த தகுதியெல்லாம் இருந்தாலும் அதை பெற முடியும்.
கண்டிப்பா.
அதனாலதான் சொல்லுவாங்கல்ல, எப்படி இருந்தாலும் கடைசி காலத்துல ஒரு வேலையில இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ரிட்டைர்மெண்ட் ஆக்குறாங்க இல்லையா?
ம். ம்.
கடைசியில வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆக்கிடுவாங்க.
ஆமா.
அது மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் முறையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, நம்ம கடைசியா வரைக்கும் என்ன பண்ணோம், நம்ம மனித பிறவியை அனுபவிச்சுட்டு போவோம். அதுக்கு நன்றி சொல்லுவோம் இல்லையா? அதனாலதான் எல்லாத்த பார்த்தாலும் நேசிக்கணும், எல்லாத்துக்கும் நம்ம விரும்ப ஆரம்பிக்கணும், இயற்கையோட நம்ம வாழ ஆரம்பிக்கணும், பிரபஞ்சத்தோட ஒன்றணும்.
ம். ம்.
அதெல்லாம் செஞ்சோம்னா யோகம்.
ம். கண்டிப்பா.
யாரை பார்த்தாலும் என்ன பண்ணுங்கன்னா லவ் பண்ணுங்க, அன்பு.
அன்பு.
இது வந்து நம்ம பேசுறதெல்லாம் வந்து நம்ம எதுவும் தவறான எண்ணத்துல இதுல கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
அதாவது ஃபர்ஸ்ட் ஒருத்தங்கிட்ட மன்னிப்பு வாங்கிடணும், I am sorry,
ம். ம். இங்க சாரின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே நிறைய பிரச்சனைகள் தீர்வா இருக்கும் சார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், ரைட்டு. அடுத்தது forgive me,
ம்.
I love you, thank you.
ம்.
இந்த 4 வார்த்தையை நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களோட பழசெல்லாம் உங்க உடம்புக்குள்ள இருக்க ஈகோ போயிடும்.
ம்.
அதாவது போட்டி, பொறாமை, தீய குணம், தீய எண்ணம், தீய முயற்சி, இதெல்லாம் போயிடும்.
ம்.
யாரா இருந்தாலும் இதை சொல்லி டெய்லி அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னாவே அவங்க உடம்புல இருக்கிறதெல்லாம் இது போயிடுச்சுனாவே யோகம் கை கொடுக்க வந்துடும்.
ம். ம்.
இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு வீட்டுல இருந்தபடியே உக்காந்த இடத்துல இருந்தே, நீங்க இதுக்குன்னு அங்க போவேணாம் இங்க போவேணாம், ஒரு 20-25 நிமிஷம் உக்காந்த இடத்துல இருந்தே செய்யறத நான் சொல்லி கொடுக்குறேன்.
ம். ஓ! ஓகேங்க சார்.
அதை நீங்க மட்டும் எனக்கு டைமே இல்லைங்க அப்படின்னா கூட போதும், ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துல உக்காந்தீங்கன்னாவே அது உங்களுக்கு கை கொடுத்துரும்.
ஓகேங்க சார். ம். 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 ஓகே.
ஏன் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நம்மகிட்ட இருந்ததெல்லாம் வெளியில போயிருச்சு. எனக்கு நேரம் இல்லைங்க, செய்ய முடியாதுங்க, நான் ஆபீஸ் கிளம்பணுங்க, எனக்கு தூக்கம் இல்லைங்க, அது இல்லைங்க, இது இல்லைங்க, எல்லாம் என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுவோம்.
ம்.
இருக்குது, ஒரு 15 நிமிஷம் இருக்குது.
ம்.
அந்த 15 நிமிஷத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம உடம்புக்குள்ள ஆரோக்கியத்தை கொண்டு வரோம், யோகத்தை ஏற்படுத்துறோம்.
கொண்டு வரோம். கண்டிப்பா.
இந்த யோகத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நன்றியை சொல்றோம்.
நன்றி சொல்லணும்.
அப்பதான் நன்றி சொல்ல சொல்லதான் அதை நம்ம விரும்ப ஆரம்பிக்கும்.
ம்.
அது நம்ம விரும்பும் போது நம்மளும் அதை விரும்ப ஆரம்பிப்போம்.
ம்.
அது எப்பொழுதும் விரும்பிக்கிட்டே தான் இருக்கு பிரபஞ்சம். நம்ம தான் விரும்புறது இல்லை.
ஆமாங்க சார்.
யாரை பார்த்தாலும் வந்து அன்பு செலுத்துறது இல்லை, நன்றி சொல்றது இல்லை, இது நேசிக்கிறது இல்லை. அதனாலதான் இப்ப என்ன பண்ண போறோம், யோகத்தை விரும்புறோம்.
ஓகே.
ரைட்டா? இப்ப சிம்பிளா ஒரு 20 நிமிஷத்துல எப்படி உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம உடம்புல நம்ம முன்னாடி எல்லாம் பார்த்தோம், கழிவுகள்லாம் எப்படி முறையா வெளியேற்றுறதுன்னு பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
இப்ப நம்மளுக்குள்ள இருக்கிற பிராண கழிவை எப்படி முறையா வெளியேற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
ஓகே. ஓகேங்க சார்.
எதுவுமே செய்ய முடியலனாலும் ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் இதை செஞ்சாலே போதும், உடம்பு நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும்.
ரைட்டா? ரைட். நல்லா நிமிர்ந்து உட்காருங்க பார்ப்போம்.
ஓகேங்க சார்.
நல்லா காலு தரையில முனைக்கிங்க, கொஞ்சம் நுண்ணில உட்காந்துக்குங்க. ஸ்பைனல் கார்டு நல்லா ஸ்ட்ரைட்டா இருக்கட்டும்.
ஓகேங்க சார்.
நல்ல இயல்பான ஒரு 5 சுவாசத்தை இழுத்து விடுங்க. நல்ல சுவாசத்தை,
சார் சுவாசிக்கும் போது கண்ணை மூடிக்கணுமாங்க சார்?
அது உங்க சௌரியம். கண்ணை மூடிட்டு செஞ்சாலும் சரி, கண்ணை திறந்துட்டு செஞ்சாலும் சரி, உங்களுக்கு எது சௌரியமா இருக்கோ அதை செய்யுங்க.
ஓகேங்க சார்.
கண்ணை மூடிக்கிட்டு செஞ்சா நல்லா இருக்குன்னு செஞ்சீங்கன்னா செய்யுங்க, இல்ல கண்ணை திறந்துக்கிட்டே செய்யறதுனாலும் செய்யுங்க.
ஓகேங்க சார்.
நல்லா மூச்சை இழுத்து மூச்சை விடுங்க. மூச்சை இழுக்கும் போது வயிறு வெளியில வரணும், மூச்சு விடும்போது வயிறு உள்ளார போகணும். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் முதல்ல என்ன பண்ணணும்னா நார்மல் பிரித்தியில் வந்து ஒரு 5 சுவாசத்துலேருந்து 10 சுவாசம் வரைக்கும் நீங்கள் எடுத்து எடுத்து விடணும். இதை நம்ம எதுக்கு விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடலும் சரி மனசும் சரி, மனசு வெளியிலெல்லாம் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த சுவாசத்தை நம்ம எடுக்கிறோம். இந்த 5 சுவாசம் எடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வெளி எண்ணங்கள்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரெசன்ட் மைண்டுக்கு வந்துடும். ரைட்டுங்களா? இது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு காரியம் நம்ம செய்யும் போது என்ன பண்ணணும்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு நார்மலாக உட்காந்த இடத்துல இருந்தாலும் சரி, இப்போ நின்று வேலை செஞ்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், முதல்ல ஒரு 5 சுவாசம் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு சுவாசத்தை இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், சுவாசத்தை விடும்போது வயிறு உள்ளார போகணும். அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்குதா சொல்லுங்க.
சார் எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நான் பண்ணும்போதுங்க சார், சுவாசத்தை நான் இன்ஹேல் பண்ணும்போது தான் எனக்கு வயிறு உள்ள போச்சு. திரும்ப நான் இது பண்ணும்போது வெளியே விடும்போது தான் வயிறு வெளியே வருதுங்க சார். பட் நீங்க சொன்னது
ரைட்டு, இப்போ அதை தான் இப்போ மாற்ற போகிறோம். இப்போ சுவாசத்தில் அதை நம்ம மாற்ற போகிறோம்.
ஓகே,
ரைட்டு, இப்போ சுவாசத்தை இழுக்கும்போது வயிறு எங்கே வரணும்?
வெளியே இருக்கணும்னு சொல்றீங்க.
வெளியில் வரணும். விடும்போது என்ன பண்ணணும்?
உள்ள போகணும்.
உள்ளே போகணும்.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், அப்படி வராதவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு மூச்சை உள்ளே விடுங்க, அவுட் பண்ணுங்க, அடுத்தது இன் பண்ணுங்க.
ஓகே. ஆ.
கையை வயிற்றுல வச்சுக்கோங்களேன், ஒரு கையை வயிற்றுல வச்சுக்கோங்க.
ஓகே. ஓகேங்க சார்.
இப்போ சுவாசத்தை அப்படியே எக்ஸேல் பண்ணுங்க.
இன்ஹேல், இன்ஹேல், வெளியே வெளியே.
எக்ஸேல் எக்ஸேல்.
ஓகே.
மூச்சை விட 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 என்ன ஆகும்? வயிறு உள்ளார போகுதா? வயிற்ற கை வச்சு அமுத்திக்கிங்க. வயிற்ற அமுக்க அமுக்க காற்று வெளியில வருதா? வருதா?
Yes sir.
இப்போ என்ன பண்ணோம்? எக்ஸேல் பண்ணிட்டோம்.
ம்.
ரைட்டா? வயிற்ற அமுக்குனா உள்ள இருக்க கார்பன் டை ஆக்சைடு வெளியில வந்துருச்சு.
எஸ்.
இது எக்ஸேல்.
ஓகே.
இப்போ உள்ள ஃபுல்லா அமுத்திட்டு அப்படியே மொல்ல இன்ஹேல் பண்ணுங்களேன், வயிறு வெளியில வரும்.
ம்.
வருதா? இப்போ மறுபடியும் அமுக்குங்க, எக்ஸேல் பண்ணுங்க, உள்ள போகுதா? மறுபடியும் இன்ஹேல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் இது மாதிரி பண்ணி நம்மனா கையை வச்சு பழகுனோம்னா நம்மளுக்கு இன்ஹேல் போகிறதும் தெரியும், எக்ஸேல் போகிறதும் தெரியும்.
ஓகே. கண்டிப்பாங்க சார்.
எல்லாத்துக்குமே சுவாசம் மாறி தான் இருக்கும்.
ஓகே, ஓகேங்க சார்.
அந்த சுவாசம் மாறுறதுனால தான் பல பிரச்சனைகள் வர்றதுக்கு மூல காரணம்.
ஓகே, என்ன வீவர்ஸ், இவ்வளவு நேரம் சார் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நம்புறோம். சார் சொல்லும் போது நான் ஒரு 10 மினிட்ஸ் தான் அந்த இதை மூச்சு பயிற்சி பண்ணேன். ஸோ அதை பண்ணும்போது எனக்கு மைண்டும் பாடியும் அவ்வளோ ரிலாக்ஸிங்கா இருந்துச்சு. ஸோ நம்மளோட டே லைஃப்ல ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் உங்களுக்காக ஒதுக்கி இந்த மூச்சு பயிற்சி செய்வதன் மூலியமா நம்ம லைஃப்பை நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கலாம். இல்ல எனக்கு நிறைய கத்துக்கணும், இதை விட நிறைய கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் போயிட்டு இருக்கும். அந்த நம்பர் கூட நீங்க கான்டாக்ட் பண்ணி சார்கிட்ட பேசிக்கலாம். எனக்கே நேர்ல போய் கத்துக்கணும்னு அவ்வளவு ஆசையா இருக்கு. ஸோ சார்கிட்ட கேட்கலாம். சார், ஆன்லைன் கிளாஸஸ் இது மாதிரி ஏதாவது அவைலபிலிட்டி இருக்காங்க சார்? எங்க ஆஃபீஸ் எங்கேங்க சார் இருக்கு?
நம்மளது இப்போ சென்னையிலையும் இருக்குது, முசிறிலையும் இருக்குது.
ஓகேங்க சார்.
கிளாஸஸ் ஆன்லைன்லேயும் 6 மணிக்கு மேலே எடுக்கிறோம்.
ஓகே, மார்னிங்.
ஆமாம், மார்னிங் சரி, ஈவினிங் சரி, 2 டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் கற்றுக்கணுன்னா கற்றுக்கலாம்.
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
அதே மாதிரி நம்மளது வந்து பயிற்சியும் கொடுக்குறோம், சிகிச்சையும் அளிக்கிறோம்.
ஓகே.
நம்ம வேணுங்கிறவங்க சென்னை உள்ள மக்கள் சென்னை நம்பர் கான்டாக்ட் நம்பர் பண்ணிக்கிங்கன்னா எங்கே உங்களுக்கு வரணும்னு அட்ரஸ் சொல்லவும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார், தேங்க்யூங்க சார்.
நல்லது.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறோம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்கள் கவிதா. Thanks for வாட்சிங்.